Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா jasmine வெரைட்டிஸ் வந்திருக்குங்க. அதில் நம்ம ஒரு 4 வகையான மல்லிகை செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னென்ன jasmine வெரைட்டிஸ் இருக்குது, அது எந்த மாதிரி பூக்கள் பூக்கும், எந்த கிளைமேட்டில் வளரும், அது மெயின்டெனன்ஸ் எப்படி அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லிகை தாங்க. இந்த இருவாச்சி மல்லிகை பார்த்திங்கன்னா 4 அடுக்கு வரை பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. அதாவது இதில் மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா ஜாதி மல்லிகை மாதிரி நீளமாக கூர்மையாக பூக்கும். அடுக்குகள் பார்த்திங்கன்னா 4 அடுக்குகள் வருங்க. வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக வாசம் வரக்கூடியது. அதே மாதிரி இந்த இருவாச்சி மல்லிகை பார்த்திங்கன்னா வருடம் முழுக்க பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. இந்த பிளான்ட்டை பிளான்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா நிலத்துல பிளான்டிங் பண்ணிடலாங்க. அப்படி இல்லைன்னா க்ரோ பேக்கில் வளர்க்குற ஐடியா இருந்தாலும் க்ரோ பேக் இந்த மல்லி இல்லைங்க. பொதுவாகவே மல்லிகை பூச்செடிகளுக்கு 18 inch or 21 inches grow பேக்னால் பெஸ்ட்டாக இருக்கும். ரீசன் பார்த்தீங்கன்னா மண் அதிகமாக பிடிக்கும். மண் அதிகமாக போட்டு வைக்கிறதுனால பிளான்ட் பெருசாக வளரும், நமக்கு அதிக அளவில் பூக்கள் பூக்கும். அந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா செடி வளர வளர நல்லா பூக்கள் பூக்குங்க. பட் பூக்கள் பூத்து முடிஞ்சோடனே நம்ம மல்லிகை செடிகளுக்கு ஜென்ரலாக பண்ண வேண்டிய மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த மொட்டுக்களோட அடி காம்புகளை கட் பண்ணி விடணும். ரெண்டாவது பிளான்ட்டை ப்ரூனிங் பண்ணி விடணும். மூணாவது பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 2 முறை உரம் கொடுக்கணுங்க. 2 முறை பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு தொழு உரமும், மாதத்துக்கு 4 முறை பார்த்தீங்கன்னா லிக்விட் உரமும் கொடுக்கலாம். வீடுகளில் லிக்விட் உரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி வேஸ்ட்டை தண்ணியில் ஊற வச்சு ஊற்றினாலே போதுங்க. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது பாருங்கள், இருவாச்சி மல்லிகையில் இந்த மாதிரி தாங்க மொட்டுக்கள் எடுக்கும். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா நம்ம நர்சரிக்கு மதர் பிளான்ட்டுக்கோசரம் வச்சுருக்க பிளான்ட்டு. அதேமாதிரி முக்கியமான விஷயம், மல்லிகை செடி எல்லாமே நல்லா வெயிலான பிளேசஸில் தாங்க வைக்கணும். எந்த அளவுக்கு வெயில் அதிகமாக அடிக்குதோ அந்த அளவுக்கு மொட்டுக்கள் அதிகமாக எடுக்கும், பூக்கள் அதிகமாக பூக்குங்க. அதேமாதிரி பிளான்ட்டும் ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இருவாச்சி மல்லிகை ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஓரிதழ் குண்டு மல்லி தாங்க. மல்லிகைனாலே இந்த ஓரிதழ் குண்டு மல்லி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா கல்யாண முகூர்த்தத்துலேருந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்ம கடைகளில் விற்கிற பூ இதாங்க. அதேமாதிரி இந்த செடி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லார் வீடுகள்லேயும் இருக்கும். பட் நர்சரிகளில் வாங்குகிற பிளான்ட்டும் வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வீடுகளில் சில ஒருத்தவங்க பதியம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி செடிகளில் பூக்கள் கம்மியாக பூக்கும். நர்சரிகளில் வர பிளான்ட்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மெச்சூரான 4 வருஷம் 5 வருஷம் வளர்ந்த செடிகளில் கட்டிங்ஸ் மெத்தடில் உருவாகிறதுனால பிளான்ட்டு குட்டையாகவே இருக்கும், மொட்டுக்கள் அதிக அளவில் எடுக்கும். இந்த பிளான்ட்டு பாருங்கள், நாங்கள் 18 இன்ச் க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். பட் பட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது ஜஸ்ட் ஒரு 1.5 மந்த் ஆன பிளான்ட்டு தாங்க. இந்த 1.5 மந்த்லேயே நல்லா வெயில் சீசனுங்கிறதுனால மொட்டுக்கள் எந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துருக்கு பாருங்கள். நம்ம நர்சரிக்கு இன்றைக்கி இந்த சிங்கிள் பெட்டல்ஸ் குண்டு மல்லி வெரைட்டியும் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஈக்கு மல்லிகைங்க. இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னா இலைகள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தாங்க இருக்கும். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையது. வாசனை பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மல்லிகையும் தோற்று போகிற அளவுக்கு அதிக வாசம் வீசக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இந்த ஈக்கு மல்லிகை. இந்த ஈக்கு மல்லிகை மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா காக்கட்டாம்பூ மாதிரியே தாங்க வரும். பட் ரெண்டு லேயரில் பூக்கள் பூக்கக்கூடியது. அதே மாதிரி வாசனை அதிக வாசனை வீசக்கூடியதுங்க. இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலான கிளைமேட்டில் வச்சிங்கன்னா அதிக அளவு மகசூல் தரக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க இந்த ஈக்கு மல்லிகை செடி. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ஈக்கு மல்லிகை பிளான்ட்டும் வந்திருக்குங்க. பட் ஈக்கு மல்லிகை பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டட் பீஸ் தாங்க வந்திருக்கு. அதனால் இந்த பிளான்ட் வேணும்னு தேடிக்கிட்டு இருக்கவங்க நம்ம நர்சரியில் ஸ்டாக்ஸ் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு jasmine தாங்க உடுப்பி மல்லிகை. இந்த மல்லிகை பார்த்தீங்கன்னா பெங்களூர் சைடில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. நம்ம ஊரில் ஓரிதழ் குண்டு மல்லி எப்படி அந்த மாதிரி பெங்களூர் சைடில் இந்த உடுப்பி மல்லிகை ரொம்ப ஃபேமஸான ஒரு வெரைட்டிங்க. இதில் மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா பச்சை அரும்பு மாதிரி ஊசி ஊசியாக தாங்க வரும். அதே மாதிரி செடிகளோட இலைகளும் பார்த்தீங்கன்னா கூர்மையாக தாங்க இருக்கும். நம்ம குண்டு மல்லி இலைகள் வட்டமாக இருக்கும், இது இலைகள் கூர்மையாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி மொட்டுக்கள் அரும்பு மாதிரி ஊசியாக தாங்க வரும். பட் மலர்ந்தால் இந்த மாதிரி ஓரிதழ் வெரைட்டி தாங்க. இந்த மல்லிகை உடுப்பி மல்லிகையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மொட்டாக இருக்கும்போது விட பூக்கள் நல்லா மலர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதிக வாசம் வீசக்கூடியதுங்க. அதாவது ஈக்கு மல்லிகையை விட பல மடங்கு. நம்ம ஓரிதழ் குண்டு மல்லி ஒரு 100 கிராம் பூக்கள் இருந்தால் எந்த அளவுக்கு வாசம் அடிக்குமோ, இதில் ஒரு 40 கிராம் பூக்கள்லேயே அந்த அளவுக்கு வாசம் வரக்கூடிய ஒரு சூப்பர்பான வெரைட்டி தாங்க. அதே மாதிரி இந்த உடுப்பி மல்லிகை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர், மேக்ஸிமம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம நர்சரிக்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி இன்றைக்கி தாங்க ஸ்டாக் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த பிளான்ட் நல்லா வெயிலான பிளேசஸில் வச்சா ஹெல்த்தியாக வளருங்க. அதே மாதிரி வெயில் அளவுக்கு அதிகமாக அடிக்கிற நாட்களில் 2 வேளை தண்ணீரும், மற்ற மல்லிகை செடி எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ மாதத்துக்கு 2 முறை உரம், மாதத்துக்கு 4 முறை மேலே லிக்யூட் ஃபெர்டிலைசர் இதெல்லாம் கொடுத்து வந்தோம்னா பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு பூக்கள் பூக்குங்க. பட் ஒவ்வொரு முறையும் பூக்கள் பூத்து முடிச்சோடனே இந்த மாதிரி பூக்களோட அடி காம்புகளை கட் பண்ணி விட்டுருங்க. பிளான்ட்டையும் ப்ரூனிங் பண்ணி விடுங்க. அப்படி பண்ணுறதுனால நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, செடியோட ஸ்டெம் திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகும், நமக்கு மொட்டுக்கள் அதிக அளவில் பூக்கிற எபிலிட்டிக்கு மாறிக்குங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த உடுப்பி மல்லிகை செடி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த 4 வகையான மல்லி செடிகள் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டான plants, அதாவது hybiscus, ஃப்ராக்ரன்ஸ் ஃப்ளவர்ஸ், அதாவது shenbagam, பாரிஜாதம், இன்னும் நிறைய மல்லிகை வெரைட்டி, ரோஸ் செடி, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இதுக்கு மேலே ஒவ்வொரு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் வர plants வேணுங்கிறவங்க நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்சல் பார்த்தீங்கன்னா professional courier, ST courier, MSS parcel, DTDC courier, இந்த 4 கொரியர் சர்வீஸ் மூலிமா அனுப்பி கொடுப்பாங்க. அதாவது இன்னும் நம்ம நர்சரிக்கு பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லிகை, ரோஜா மல்லிகை, ராஜா மல்லிகை, பால் முல்லை, பச்சை முல்லை, இந்த மாதிரி நிறையா வகையான மல்லிகை செடி, அனைத்து வகையான மல்லிகை செடியுமே வந்திருக்குங்க. Especially red December.
இந்த plants லாம் பற்றி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all friends.